சரி.
இல்லை, ஒன்று வேண்டாம். எப்படின்னு
இயற்பகை நாயனார் வருவார். சுவாமி அந்த வனத்தில் நின்றுட்டு என்ன சொல்லுவார்? இயற்பகை முனிவா ஓலம் ஈண்டு நீ வருவாய் ஓலம் அயற்பிலா தானனே ஓலம் அன்பனே ஓலம் ஓலம் என்றான்.
லைட் எரிஞ்சிட்டு தான் இருக்குமா?
மயக்கரு மால் மயக்கரு ஓலிட்டு மாலையன் மயக்க நின்றான். மாயனுக்கும் அயனும் ஓலம் ஓலம்னு கத்தனை அவர் வந்து இப்போ இயற்பகை நாயனார் சொல்கிறாராம், எனக்கு பயம் அப்படின்னு. ஓலம்னா பயம் அப்படின்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு மீண்டும் யாரோ வந்து அவரை தாக்கிட்டாங்கன்னு சொல்லி இயற்பகை நாயனார் போகிறாரு. அவருக்கு இங்கே தான் சாமி என்ன பண்ணுறாங்க, காட்சி கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாருன்னா ரிஷபாரூடராக காட்சி தரார். அது அப்படிப்பட்ட திருத்தலங்களாக இந்த தலங்கள் விளங்குகிறது. இதை முடிச்சுட்டு அடுத்தது திரு தலைச்சாய்க்காடு நாம் தரிசனம் பண்ணக்கூடிய இடம். தலைச்செங்காடு அப்படிங்கிறது அதுக்கு ஒரு பெயர். நாம் அடுத்து தரிசனம் பண்ண இருக்கக்கூடிய தலம். அதை பார்த்துட்டு அதுக்கு அடுத்து என்ன தலம், அது வந்து சிறப்புலி நாயனார் திருவதாரம் பண்ண தலம், சிறப்புலி நாயனார். அதனால் அந்த வாங்க இந்த தலத்தை தரிசனம் பண்ணிட்டு பாராயணத்தோடு அப்படியே தரிசனம் பண்ணுவோம். சாணம்.
கொடுமனை தோற்றொடியிடையை பாங்கென்ன வைத்துகந்தான் படச்சடை மேல் பாழ்மதியம் தாங்கி நான் பூம்புகார் சாய்க்காட்டான் தாழ் நிழற்கீழ் ஓங்கினார் ஓங்கினார் என உரைக்கும் உலகமே சாந்தாத நீரணிந்தான்.
பாரு, அங்கிருந்து கூப்பிட்டு.
இருக்காதீங்க.